ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் அம்மா ஊரில் திருவிழா நடக்குது, எங்கள் அக்கா ஊர்லேயும் நடக்குது. அதனால் வந்துட்டு மாற்றி மாற்றி எங்கள் அம்மா ஊருக்கு வந்துட்டு எங்கள் அக்கா ஊருக்கு போனோம். எங்கள் அக்கா ஊர்லேருந்து திரும்ப எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ ரெண்டு நாளாக வந்து எங்கள் அம்மா வீட்டில் தான் தங்கியிருக்கோம். இது ரெண்டாவது நாள். இன்னைக்கு காலையிலேருந்து எங்கள் வீட்டில் நாங்கள் என்னென்ன பண்ணோங்கிறத லைஃப் சின்ன சின்னதாக உங்களுக்கு வீடியோ இதில் எடுத்திருக்கோம். இன்றைக்கி வந்து தீமிதி நடக்குது எங்கள் ஊரில், ரொம்ப விசேஷமாக நடக்கும். எங்கள் இங்கே சுற்று வட்டாரங்கள் எல்லாருமே வருவாங்க. சூப்பராக இருக்கும் தீமிதி. அதுக்காக தான் இப்போ நாங்கள் எல்லாரும் கிளம்பியிருக்கோம். திருவிழாவுக்கு வந்து நான், எங்கள் அக்கா, அப்புறம் பிரியா அக்கா, அவங்க பசங்க எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து இப்போ கோயிலுக்கு கிளம்பிட்டோம். வாங்க போயிட்டு உங்களை எங்களோட சேர்ந்து நீங்களும் தீமிதியை பார்க்கலாம். வாங்க போயிட்டு வருவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அம்மா வீட்டில் இருக்கோம். இன்னைக்கு காலையில் வந்துட்டு மாவு கம்மியாக இருந்துச்சு, அதனால இட்லி தோசையெல்லாம் இல்லாமல் சாப்பாடே வச்சிடலான்ட்டு விறகடுப்பில் சாப்பாடு வச்சுட்டு உள்ளார கேஸ் அடுப்பில் வந்து மாங்காய் வத்தல் கொத்தரை வத்தல்லாம் போட்டு குழம்பு இப்போ தான் தாளிச்சு ஊற்றிட்டு வந்தோம். அதுக்கு ஒரு பொரியல் தேவைப்பட்டுச்சா, சரி முட்டைக்கோசும் கம்மியாக இருந்தது, அதெல்லாம் முட்டைக்கோஸ் பொரியல் கொஞ்சம் பண்ணிவிட்டு முருங்கைக்கீரை ஒடிச்சு முருங்கைக்கீரை பொரியல் பண்ணிடலான்னு முருங்கைக்கீரை ஒடிக்கிறோம்.
இது அருவா அருவா தான் இதில் முடிஞ்சு போச்சு.
அருவா எங்க அதில்? எனக்கு முருங்கைக்கீரை பொரியல் ரொம்ப பிடிக்கும், அதனால தான் ஒடிச்சு செய்ய வரோம். இந்த நி எங்க எங்களுக்கு முருங்கைக்கீரை பொரியல் பிடிக்கும், மகியை பிடிக்கும், இதுவை பிடிக்கும். அந்த நிலான்னு ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணை எங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. சொல்கிற பேச்சே கேட்காத அந்த நிலா பொண்ணு. அது கோச்சிக்கிட்டு போய் அங்கே ஓரமாக நிற்கிறாங்க அவங்க. கண்டுக்கவே இல்லை வராங்கம்மா. மாமா எனக்கு நிலாவை பிடிக்கவே பிடிக்காது மாமா, அது சேட்டை பண்ணும். நம்ம
அது நிலாக்கிட்ட போகாதடாடி, அது ஆய் பிள்ளையா போயிட்டு.
அங்கே
யாரும் என்னமோ உங்ககிட்ட வர மாட்டாங்க போ. இல்லாமா டே,
அழகு இங்க வரியா? மாமாவோட பேசுறாங்க பாருடா.
இனிமேல் யாரும் உங்ககிட்ட வர மாட்டாங்க.
அங்கே டேய் மாமாவோட பேசுறாங்க பாரு. நிலாமா மாமா பேசுறாங்கடா, நீ கேட்க மாட்டியா? ஐயா ஐயோ கேட்காம அருவா கட்டுறியாமா? பாருங்க, நல்லா பிஞ்சு கீரை தலையை ஒடிச்சாச்சு. நாங்கள் மேலே போகிறதுனால ஒடிச்சாச்சு. இது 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 இதுதான் இருபது ரூபா. கத்திரிக்கோள் அங்கே வயிறா எடுத்துக்கிறேன். இது வச்சுட்டு நீ போய் பல்லு போ. வத்தல் ஐயோ ஏய் இதை கூட என்னால் முருங்கை இந்த இது நல்லா அழுத்தமாக இருக்குமா?
இது மாதிரி இதில் தான் நம்மள வெட்டிட்டு போய் ஒன்று வைக்கணும்.
ம் அம்மா வீட்லேருந்து கொண்டு போகக்கூடாதுமா
ஆமாம் ஆமாம்,
என்னது?
முருங்கை போத்து.
ஆமாம்,
ம்
அப்படியெல்லாம் இல்லை.
இந்த ஊரில் ஒன்று வேணும், அதை எடுத்து விடுமா?
தண்ணி வந்ததையும் நான் இதை நம்ம நறுக்கி விட்டு மட்டையா எடுக்கிறாங்க.
இதை எடுத்துட முடியுமா? எட்டுமா?
இந்த போதில் இந்த போத்து இது அடி இதோட வெட்டி கொண்டு வைக்கணும்.
இது பத்தாதவமா இன்னும் கொஞ்சம் ஒடிக்கணும்.
இல்லை முருங்கை காய்ச்சிருக்கா இல்லையா?
நல்லா இருக்குப்பா காய்.
ஆ,
பூ வைக்கவே இருந்தால
அங்கே வச்சது மாமா அங்கே வச்சது வேப்பு தண்டாமா அது?
அம்மா இது நம்ம தான் வச்ச ஞாபகம் இருக்கா இல்லையா?
ம்.
ஆனந்த் கல்யாணத்தோட இந்த கட்டுவரணி போட்டுட்டு
இல்லை, இது தானே கல்யாணத்துக்கு வச்சது, கல்யாணத்துக்கு முன்ன வச்சது.
வீரையா மாவட்டத்துலேருந்து எட்டிட்டு வந்து நம்ம இங்கே வச்சு வீடியோ எடுத்திருப்போம்.
ம் ம் அதான் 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 அதான்
அது
ம்.
அதான்
இந்த கட்டுப்பரணி போட்டு
அதெல்லாம் கிடக்கும் மேலே பத்தாதுமா ஆ பத்தாயிரம்
இந்த இன்னும் கொஞ்சம் இவ்வளவு வேணுமா? துவையல் போய் செய்ய போகிறோம். வந்ததுலேருந்து சளி, அதனால வந்து தூதுவளை துவையலை அரைச்சி சாப்பிட போகிறோம். இன்னைக்கு வந்து முருங்கைக்கீரை தூதுவளை கீரை துவையல் சளிக்கு நல்லது. அதனால வந்து துவையல் கொஞ்சமாக அரைச்சி சாப்பிடுவோம். இது பாத்திரம் எடுக்க போயிருக்கு வரட்டும்.
இது வேற எங்கேயும் இருக்கான பேர் கொஞ்சம் பெரிய இலையா?
இந்த அந்த பக்கமாக பெரிய இலையா இருக்கு.
ம்.
இது குட்டி குட்டி இலையா இருந்தால் பரவாயில்ல. கூட தூயப்பா குண்டானா எடுத்தாரு. அந்த இந்த குண்டா எங்கள் ஆத்தாவோட குண்டாமா.
அப்பா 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 அப்பா.
என் ஆத்தா தான் நம்ம கூட இல்லை, அவங்களோட ஞாபகம் அந்த பாத்திரம் இருக்குல்ல. இது எங்கள் ஆத்தா வச்சிருந்த குண்டாம்மா. இதுக்கு வந்து எங்கள் அத்தை வந்து இந்த குண்டானை கேட்டுச்சு.
ம்.
நான் கொடுக்காம சின்ன பிள்ளைய அழுதானா அந்த குண்டானை கொடுக்காம.
ம்.
நம்ம தூதுவளை துவையலுக்கு வந்துட்டு தேவையான பொருள்லாம் வதக்கிட்டு வந்துட்டேன். தூதுவளை கீரை, கடலப்பருப்பு, தேங்காய், புளி, பூண்டு, வரமிளகாய், தேவையான உப்பு எல்லாத்தையும் வச்சு பரைச்சிக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஒரு வெங்காயம் எல்லாம் எடுத்திருக்கேன்.
வறுக்கிறப்ப அந்த இதை எடுத்துட்டு வறுக்கணும்.
அதை வந்து சிஸ்டர்கிட்ட சொல்லியிருக்கணும். நான் என்ன பண்ணேன், அரைக்கிட்டா?
ம்.
அம்மா அம்மா இந்த கொத்துறவங்க வந்தால் கொத்தி விட சொல்லுவோம். அம்மியை வரமாட்டுறாங்க.
வரமாட்றாங்கம்மா இப்போ. வருவாங்கல்ல, வர்றது.
ம் ம் காலை சமையல் ரெடி ஆயிடுச்சு. பிள்ளைங்களுக்குலாம் வந்து தோசை ஊற்றி கொடுத்தாச்சு. தோசை நைட்டு வச்சு சாம்பார் இருந்தது, அதை வச்சு பிள்ளைங்களாம் சாப்பிட்டாங்க. எங்களுக்கு வந்து காலையில் சாப்பாடு மாங்காய் வத்தல், கொத்தரை வத்தல்லாம் போட்டு பலாக்கொட்டை இருந்துச்சு, எல்லாம் போட்டு வத்த குழம்பு வச்சுருக்கோம். இது வந்து தூதுவளை துவையல் அரைச்சாச்சு. இது வந்து முட்டைக்கோஸ் பொரியல், முருங்கைக்கீரை பொரியல் வந்து அடுப்பில் வந்து தயார் நிலையில் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடும். நாங்கள் சாப்பிட போகிறோம் இப்போ. மாமா நான் வந்து தூதுவளை கீரையை பசஞ்சு ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு தான் அடுத்து நான் வருவேன்.
நெல் பார்த்தீங்கன்னா யானை கேட்காது.
வாங்க.
போயிட்டு தான் அப்படி வர நேரம் ஆஸ்பத்திரி தூங்குறதுக்கு இடம் இல்லையா?
சரி, ஏன் நைட்டே போயிட்டு இருந்தாக்கா?
எங்க ஹோட்டலில் தூங்காவான்.
போய் சாப்பிட்டு விடு.
அது சரிதான்.
என்ன ஓ பூண்டு வியாபாரம் பண்ணி வாங்கிடுங்களா?
திருப்பூர் எதுவும் வாங்கிட்டு வந்துருக்காங்க, கம்மி ரேட்டாக இருக்குன்னு.
அதை தான் கேட்குறேன் தம்பி.
கிலோ முப்பத்தஞ்சு ரூபாயா?
ஆமா, ஒரு டீஷர்ட் வாங்க இடத்துல.
இரு, யாரு ஏலே, அவங்க அங்கேருந்து ஒரு விருந்தாடி வந்தால் உங்களுக்கு இதை எல்லாம் வாங்கிட்டு வருவாங்களா?
ஆமா,
மா ஏக்கா, எனக்கு ஒன்று வாங்கிட்டுருக்காங்க பிரியாக்கா.
என்னடி
சிவா டெக்டைல்ஸ் உள்பாவடைகள். எவ்வளோ நாளாக நாங்களும் அங்கேருந்து வந்ததுலேருந்து அந்த இன்ஸ்கர்ட் வேணும்னே இருந்தோம்.
இல்லை இல்லை, அந்த சென்ட்ரல் சென்ட்ரல் ஒன்று அதான் இடத்துக்கு போகிறேன்.
இங்கே வந்து டேன் பண்ணுறப்ப கொஞ்சம் கஷ்டமாக
சென்ட்ரலுக்கு போகிற.
ஆல்ரெடி கொடுத்துட்ட கம்மன் இருக்கு.
தெரியுது எனக்கு தம்பி.
ம்,
இங்கே வந்து டேன் பண்ணுறப்ப கஷ்டமாக இருக்கு ஆனந்து.
அதை எடுத்துட்டு போனே.
இடிச்சு ஒரு சண்டையை போடுவோமா? எல்லாம் உத்வேகமாக இருக்கும், ஒரு போடுவோம் வாங்க.
சரி,
திருவிழா ஸ்பெஷல். என்னம்மா சக்கரை, என்ன உங்க அண்ணன் நல்லா பேச மாட்டானுங்க?
கிளம்பிட்டு உட்காரு. இல்லை, அங்கே அங்கே
ஏன் அவங்க பெரியம்மா இருக்குல்ல பொண்ணு.
ஏன் நிலா பேச மாட்டேதியா? ஆ எட்டி எட்டி தம்பிங்க பிள்ளை ஸ்கூலில் சேர போகிறானா தம்பி, பெரிய தம்பி.
எது தம்பி?
யாரப்ப ஜோடி சேர்த்து பள்ளிக்கூடம் சேர்த்து விடுறதுன்னு பேசிக்கிட்டு இருந்தோம்.
சரி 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 சரி.
உண்மையிலே சேர போறியானே?
அடிச்சு நீ வேற. ம், அழகு மயிலடி வாங்கிட்டு
ஆமாம், என் அக்கா வந்திருக்கு. உங்களுக்கு என்ன வாங்கிட்டு பாருங்க.
என்ன வாங்கிட்டு வந்துருப்பாங்க? ஒரு ஐநூறு ஒரு ஐநூறுரூவா நோட்டாக கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
என்ன சக்கரை இல்லாமல் டீ வாங்கிட்டு ஐநூறுரூவா நோட்டு ஐநூறுரூவா நோட்டுன்னு எனக்கு ஒருத்தர் ஆட்டையை போட்டு வந்துட்டோம் ஒரு ஐநூறுரூவா
ம்
ஆ பாருங்க, நாங்கள் வந்துட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு திருவிழாவுக்கு வந்திருக்கோமா.
நோட்டு. அது யாருன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சா சரிதான்.
எங்கள் அக்கா வந்திருக்கு, நான் வந்திருக்கேன், பிரியா அக்கா, பசங்க எல்லாரும் வந்திருக்கோம். ஒரே ஜாலியாக தான் போயிட்டுருக்கு. அப்பா உள்ளே மாட்டிக்கிடுமா.
அம்மா பேச மாட்டேங்கிற, அடிக்கடி வர்றோம்னா அடிக்கடி வர்றாங்க. அதனால பேசாம இருந்தாலும் வரமாட்டாரோன்னு அடிக்கடி பேச மாட்டியா?
பெத்த தாயை பார்த்து கேட்க கேள்வி ஒரு கேள்வி யார்ட்டாலும் கேட்கலாம்.
இல்ல இல்ல, அந்த பிரியா தான் எங்க பிரியாக்காக அந்த வீட்டுக்கே நாங்க வர்றோம்.
பிரியா எங்க? பிரியா எங்க?
பிரியா ஒருத்தர் அளவு அந்த வீட்டை நாங்க தக்க வச்சுக்கிட்டு இருக்கோம்.
இதுவுமே நடக்காத மாதிரி வீடு எடுக்கிறாங்களா?
வீடியோ எடுக்கிறீங்களா? ம் சரி.
நெட் ஒர்க்கா? நான் தான் சொல்கிறேன், நான் நெட்டு கரண்ட் இல்லைங்கிறேன்.
ம் ஓ
ஒரு ஹஸ்பண்ட் கொடுத்துருக்கான்.
ஃபோன் அடித்து கேளுங்க.
எங்க போய் பாரு
என்னம்மா சரி.
மாமா.
அன்னைக்கு
இன்னும் மட்டும் நான் இந்த பஞ்சாயத்தை வீடியோ எடுக்காம இப்ப வீடியோ எடுக்கிறீங்க. எங்க தங்கச்சி, எங்க அக்காவும் என் தங்கச்சியும் சண்டை போட்டுக்கிட்டாங்களா, அதெல்லாம் வீடியோ எடுத்துருக்கலாம்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அனிதாக்கா பேசுனாங்கன்னா கேட்டுக்கிட்டே இருக்கலாம். பாருங்க, சுற்றி ஆறு பேர்.
கதை பேச
நான் தானே உண்டு பேசினேன். மாமனாரை வெட்டியாச்சு.
ம்.
யார் நீங்க வெட்டினீங்களா?
உலக மாமா உலக அரசியலை பத்தி நியூஸ்ல வரும், உள்ளூர் அரசியலை பத்தி எங்க அக்கா சொல்லும்.
நான் வெட்டுவேனா பிரியா? என்ன என்ன வந்து சொல்றியா பிரியா? நான் வெட்டுவேனா?
இப்ப
நான் போடலமா.
ஐயோ, இது ஆட்டுறதுனால வர்ற ப்ராப்ளம் இல்லை. நைட்டு காத்து அடிச்சது எங்கேயாவது உயரம் இருந்திருக்கும்னு சொல்லிட்டேன் பத்து தடவை.
இது பயங்கரமா தான் காத்தடிச்சது.
ஐயோ, எங்க வீடு என்ன செய்யுதுன்னு தெரியல, நாங்க ஆகையா கிடக்குறோம் இங்கே.
நாங்க
இல்லாமா டே எங்கே கிளம்பிட்ட? டே கோயிலுக்காடா? ஏ சாமி கும்பிடுவியா போய்?
வேகமா சொல்லு மாமாட்ட.
எப்படி சாமி கும்பிடுவ? ஏ ஆ
எல்லாரையும் நல்லா வைக்கணும் சாமி சொல்லு.
ம் me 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 me.
மாமா பாருங்க, அப்படி செய்ய மாட்டேன் மாமா சொல்லிடு. ஏ செருப்பு
ஆ அமலா இன்னும் கிளம்பலையா? ஓ எவ்வளோ.
நாங்க வந்துட்டு காலையில இருந்து ஊரு கதை உலகத்து கதையெல்லாம் பேசி முடிச்சுட்டு எங்க ஊர்ல இன்னைக்கு வந்து தீமிதி. சாயந்தரம் எல்லாரும் குளிச்சு முழுவி எல்லாரும் கிளம்பிட்டோம். ஏ வாங்க எல்லாரும் வாங்க.
வாயில வரல, வாயில வரல.
ஏ என் தங்க பண்ணி எனக்கு செப்பல் எடுத்து வந்து போட்டிருக்காரு.
சரி வாங்க போலாமா?
போலாமா? நாங்க வந்து எல்லாரும் நடந்து தான் போறோம்.
இந்த வீட்டை
எங்க ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குமா இங்க இருந்து?
ஒரு கிலோமீட்டர்.
ஒரு கிலோமீட்டர் இருக்கும். எல்லாரும் இப்ப நடந்து தான் போறோம். மணி அஞ்சு மணி ஆகுது. இப்ப நடந்து எல்லாரும் போறோம்.
அங்க நேரம் இதுல
சரி, இந்த புடவை ஏன் இவ்வளோ மெல்லிசாக இருக்குது?
ஏன் நல்லா இந்த
இவ்வளோ நாளா பாக்கல.
ஆ உனக்கு
புடவை கட்டினாலே இவங்களுக்கு பிடிக்க மாட்டேது காடு, நல்லா இல்லைங்கிறாங்க. ஆனா எனக்கு இதுதான் கட்டுறதுக்கு ஈஸியா இருக்கு. போமா
சரி வாங்க, ஏதாவது வரிசையா ஒரு போட்டோ.
ஏன் வரிசையா ஒரு போட்டோ எடுத்துருங்க.
ஏமா இது
சாமி சாமி வைக்கிற இடத்த சொல்லுங்கம்மா. என்ன
ஓனரம்மா
சும்மா மேலே வைங்க.
ஏன் ஓனரம்மா வாங்க போமா.
இங்க ஜெயிக்க வாங்க.
அப்ப தாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
ஓனரம்மா எல்லாம் சொல்லணும்.
போஸ் கொடுமா. ஏம்மா வெத்தலை பாயை தூக்கிட்டு வா. எங்க அக்காவுக்கு வெத்தலை பாயை வருங்க.
வெத்தலை பையன்.
எங்க என்னோட பா செப்பல் அதை ஆட்டை போட்டீங்களா?
அந்த செருப்பை யாருமே எடுக்க மாட்டாங்க.
நாங்க நாங்க எல்லாரும் கிளம்பியாச்சு.
வாங்க அப்புறம் போட்டு.
ஃபேமிலியா எங்களை ஒரு போட்டோ எடுக்க போறோம் நாங்க இப்ப.
இங்க இருக்கு தம்பி, நானும் வரேன்.
இந்த ட்ரெஸ் செயின் எடுத்து முன்னாடி போட்டுக்கடா.
அது ஒரு பவுன் இல்ல.
செயின் எடுத்து முன்னாடி போடுறேன்.
ஏய், அது அழகா இருக்குது.
அதே மாதிரி ஒரு பவுன்ல இருக்கம்ல.
ஆ ம் ஓகே மகி, நிலாமா போஸ் குடுறா.
எப்படி
இப்படி இப்படி.
ஆனா இந்த ஒரு அக்கா மாதிரி.
ஆ போஸ் கொடுங்க.
ஓகே ஓகே.
வாங்க போமா.
போலாமா? வாருங்கள் போகலாம். நான் நடைய கட்டுறேன்.
புடிச்சுக்கிட்டு மகி முன்னாடி வர பாக்குது. போங்க போங்க போங்க.
பாப்பா எங்க?
பாப்பா
குருக்கள் வரார், வழி விடுங்க.
யாரு?
மணி ஆட்டதுல மாடு நாம அது மாதிரி வழியிட்டு அப்படியே குறுக்க விழுந்து நடந்துக்குவாங்க. கீழே பார்த்து வாங்க. இங்க பாருங்க, எங்க ஊர்ல எல்லாரும் அப்படியே நடந்து போய் எல்லாரும் அந்த ரோட்டுக்கு போனா எல்லாம் நடந்து போயிட்டு தான் இருக்கும்.
அமலா இந்த ரோட்டில் வந்துடலாமா? இதில் வந்துடலாமா?
வந்துருங்க.
சரி சரி.
வாங்க, புள்ளையோட யாராவது ஏத்திட்டு போலாம் அப்படியே.
அமலா, அமலா.
மேல ஊத்தி விட்டுருக்காங்க. எவ்வளவு வெயில் அடிச்சாலும் கொஞ்சம் டீ குடிச்சாதான் நல்லா இருக்கும். வீட்டுல ஈவினிங் டீ குடிக்கல, அதனால வந்துட்டு கோயிலுக்கு ஆப்போசிட்ல உள்ள கடையில டீ குடிச்சிட்டு டீ குடிக்காங்க.
பாருங்க, இதான் கோயில்.
பேரையா பெரிய பையன் எனக்கு வேண்டாம், இப்பதான் குடிச்சேன் குடிச்சேன்.
இல்லாமா? அமலா, உனக்கு?
டீ நாங்களே ஷேர் பண்ணிக்கிறோம்.